45 ஆசனங்கள் கொண்ட யாழ்.மாநகர சபையில் யாருமே பெரும்பான்மை பெற்றுக் கொள்ளாத நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சி அதிகபட்சமாக 13 ஆசனங்களை பெற்றிருந்தது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களை பெற்றதுடன் தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களை பெற்றது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுடன் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தலா ஒரு ஆசனம் கிடைத்தது. இந்த நிலையில் யாழ்.மாநகர சபையில் ஆட்சியை கைப்பற்றுவது தொடர்பில் கட்சிகள் தங்களின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தன.
35 சபைகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தவிசாளருக்கும் உபதவிசாளருக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம். மற்ற சபைகளிலேயும் தேவைக்கேற்றவாறு நாங்கள் சில வேளைகளிலே முன்னிறுத்துவோம்.
முதல் இடத்திலே இருக்கக்கூடிய மூன்று சபைகளிலே நாங்கள் தவிசாளர் பதவியை பெறுவதற்கு வந்து நாங்கள் வேட்பாளரை நிச்சயமாக இறக்க இருக்கிறோம். பருத்தித்துறை நகரசபை, சாவச்சேரி நகரசபை, வல்வெட்டுத்துறை நகரசபை என்ற மூன்று சபையில் நாங்கள் முதலாம் இடத்துல இருக்கிறோம். ஆகவே நாங்கள் நிச்சயமாக வந்து அதில் போட்டி போடுவோம். தமிழரசு கட்சி முன்னுக்கு நின்றாலோ இல்லாட்டி வேறொரு தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு கட்சி முன்னுக்கு இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வழங்க வேண்டிய வெற்றியை பறிக்கிற வகையிலே நாங்கள் முடிவெடுக்க போவதில்லை. தமிழ் தேசிய கூட்டணியோட நாங்கள் கதைச்சிருக்கின்றோம். அவர்களுக்கு இடையிலே எங்களுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு ஏற்படுகின்ற பட்சத்தில் வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோட அடுத்த கட்டமாக வந்து அணுகுற சம்பந்தமாக வந்து கூட்டாக வந்து நாங்கள் அதை கையாளலாம் என்றதுதான் எங்களுடைய பார்வை. அது சம்பந்தமாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அவர்கள் தான் இதுவரைக்கும் திரும்ப எங்களுக்கு பதில் சொல்லவில்லை.
கூடுதலாக தமிழ் கட்சி ஒன்று, அது கூடுதலான இடங்களிலே தமிழரசு கட்சியாக இருக்கும். சபைகள் அமைப்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். அந்த முடிவை நாங்கள் அமுல் நடத்துவதே கவனமாக இருப்போம், அதை செய்வோம். அவர்களுக்குத்தான் அந்த கூடுதலான இடம் இருக்கும். அவர்கள்தான் அந்த சபைகளை அமைக்க முடியும். அதற்கு நாங்கள் அவைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுக்க முடியும் என்பதுதான் அந்த நிலைப்பாடு.
யாழ்.மாநகர சபை நிலவரம் எவ்வாறு?
அதை நான் தனியாக பேசவில்லை யாழ்.மாநகர சபை சம்பந்தமாக. ஆனால் பொதுவாக பார்த்தால் நாங்கள் ஒரு சபைக்கு ஒரு முடிவும் ஒரு சபைக்கு ஒரு முடிவும் எடுக்க முடியாதுதானே. ஆகவே நாங்கள் எல்லா சபைகளையும் ஒன்றாகவே ஆராய்வோம்.
தமிழரசு கட்சியும் ஓகே, மற்ற கட்சிகள் எடுத்துக்கொண்டாலும் ஓகே. ஆனால் ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. என்னன்னு கேட்டால், நாங்கள் காரணம் கொண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியோட இணைய மாட்டோம், எஸ்எல்எப்பியோட இணைய மாட்டோம். சரியா? வடக்கில் இப்போதைக்கு நாங்கள் ஒரு சில அங்கே இருக்கின்ற கட்சிகளோடு நாங்கள் அவர்கள் கேட்கும் பட்சத்தில் அந்த சூழலுக்கு ஏற்ப நாங்கள் அது சம்பந்தமாக கரிசனை எடுக்கிற தயாராக இருக்கோம், அவர்களுக்கு ஆட்சியை அமைச்சு கொடுக்கறதுக்காக.